ஓகே, இந்த விடயம் தொடர்பாக திரு திலகராஜ் அவர்கள், இது இது தொடர்பாக உங்களது கண்ணோட்டம் எவ்வாறு இருக்கிறது? அவர் கூறும் இந்த குற்றச்சாட்டு, அதாவது இந்த விஷயம், இது பற்றி நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைத்ததா? அது பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு தெளிவை பெற்றுக் கொண்டீர்களா?
ஆஹ் நன்றி கிருஷ்ணா. நிசா அவர்களின் கருத்திலிருந்து மாறுபடவில்லை, இருந்தாலும் அந்த ஐநா தொடர்பாக மலையகத்துடன் இருக்கக்கூடிய தொடர்புகளை நான் சற்று வேறுபடுத்தி பார்க்க விரும்புகிறேன். ஆஹ் ஒட்டுமொத்தமாக அவர் சொல்லுகிற கூற்றில் ஒரு விடயத்தில் எனக்கு ஒரு உடன்பாடு இருக்கிறது. இது ஒரு ஒட்டுமொத்த பூச்சி வேலை என்பதில் எனக்கு உடன்பாடு உண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக இந்த மனித உரிமைகள் சார்ந்து நாங்கள் தீர்வுகளை நாடி அந்த எதிர்பார்ப்போடு அந்த கூட்டத்தொடரை அணுகுகின்ற போது இருக்கக்கூடிய நடைமுறைகளை பார்த்தால் இலங்கையிலிருந்து அல்லது இலங்கை சார்ந்து ஐநா சபையில் பேசப்படுகிறது, இந்த மனித உரிமை பேரவையில் பேசப்படுகிறது என்கின்ற போதே இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்களின் எதிர்பார்ப்பு என்பது உள்நாட்டு யுத்தத்தோடு தொடர்புடையதாக, இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தோடு தொடர்புடையதாக இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களும் அதற்கு நாங்கள் முன்வைக்கின்ற அல்லது நாங்கள் எதிர்பார்க்கின்ற இன அழிப்பு ஜென ஜெனோசைட் என்கிற விஷயமும் அதனை பிரதானப்படுத்தித்தான் ஐநா மனித உரிமை பேரவையிலே தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதாக இருக்கட்டும் அல்லது அதற்கான நீதி விசாரணை கோருவதாக இருக்கட்டும், மக்களின் கோரிக்கை அதுவாக இருக்கட்டும் என்பதுதான் பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் மலையக நிலையில் இந்த இந்த உள்நாட்டு யுத்தத்தில் இந்த உள்நாட்டு யுத்தத்திற்குள் மலைநாட்டவர்கள் அகப்படாமல் இல்லை. அது வடகிழக்கு சார்ந்து வாழ்கின்ற மக்களிலிருந்து வேறுபட்ட விதமாக அவர்கள் இந்த யுத்தத்துக்குள் அகப்பட்டார்கள். அதாவது நிசா சொல்வது போல தமிழர்கள் என்கின்ற இன அடையாளத்தின் காரணமாகவே யுத்தத்தோடு உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற வலயமாக கருதப்படுகின்ற வடகிழக்கு மாகாணத்திற்கு வெளியே ஒரு முன்னூறு நானூறு கிலோமீட்டருக்கு அங் அப்பால் இருக்கக்கூடிய நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் அல்லது பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் மலையக தமிழர்களும் இந்த யுத்த அடையாளத்திற்கு கீழ் அகப்பட்டு சின்னாபின்னப்பட்டவர்கள் தான். ஆனால் இந்த இன அழிப்பு என்று வருகின்ற போது அந்த விஷயத்தை நான் உதாரணமாக எடுக்கிறேன். இன அழிப்பு என்கிற விஷயத்தை வருகிற போது வடகிழக்கில் யுத்தத்தில் நேரடியாக ஒரு டெலிபரேட்லி என சொல்லக்கூடிய நோக்கம் கருதியே மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற முன்வைப்பு வடகிழக்கு சார்ந்த மக்கள் வருகிற போது, மலையகம் சார்ந்து இந்த விடயம் கட்டாய கருத்தடை என்கின்ற விடயமாக இந்த ஐநா மனித உரிமை பேரவைக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிக்கையிலே நாங்கள் அந்த அறிக்கையிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நிசா சொல்வதை போல அதனை அங்கு முன்கொண்டு சென்றவர்கள் ஒரு என்ஜிஓ தான், பசுமை தாயகம் அமைப்பின் ஊடாகத்தான் அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே இன அழிப்பு என்பதை பார்க்க அது ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விடயம் அதை மறுபக்கம் எடுப்போம். இந்த இனவழிப்பு சார்ந்த உள்நாட்டு கோரிக்கை என்பது, அதாவது உள்நாட்டிலே அவர் சொல்லக்கூடிய கிரவுண்ட் லெவல்ல மக்களின் கோரிக்கை என்று வருகிற போது வடகிழக்கு சார்ந்து ஜெனோசைட் இன அழிப்பு முன்வைக்கப்பட்ட அளவுக்கு உள்நாட்டிலேயே மலையக தமிழர்கள் இத்தகைய கட்டாய கருத்தையினூடாக இனவழிப்புக்குள்ளானார்கள் என்பது அந்த சமூகத்திற்குள்ளேயே சரியாக புரிதலோடு முன்வைக்கப்படவில்லை, பேசப்படவில்லை, உரையாடப்படவில்லை. அதற்கான அறிக்கைகள் இருக்கின்றன, சான்றுகள் இருக்கின்றன. நான் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது பாராளுமன்றத்திலேயே அதனை முன்வைத்திருக்கிறேன். அது பல காலமாக பலவிதமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் ஒப்பீட்டு ரீதியாக சொல்கிறேன், அந்த பிரச்சனை இல்லை என்று சொல்லவில்லை. அந்த ஒப்பீட்டு ரீதியாக பார்க்கின்ற போது அந்த பிரச்சனை உள்நாட்டு யுத்தத்தோடு வடகிழக்கு சார்ந்து இனம் என்கின்ற கருத்து நிலை முன்வைக்கப்பட்ட அளவுக்கு பாரதூரமான பிரச்சனையாக மலையகத்திலே முன்வைக்கப்படாமல் ஐநா அறிக்கையாளர்களோ அல்லது மனித உரிமை ஆணையாளரோ இலங்கைக்கு வரும்போதெல்லாம் அவர்களிடத்தில் முன்வைக்கப்பட்டதெல்லாம் மலையக மக்களின் அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனை பிரச்சனைகள். அதாவது அவர்களுக்கு அபிவிருத்தியில் இருக்கக்கூடிய உரிமை, லைஃப் டு ஸ்டாண்ட், அதாவது அவர்களுக்கு உரிய தராதரத்துடன் வாழ்வதற்கான உரிமை மறுக்கப்பட்டது, கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, சுகாதார உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற இந்த பிரச்சனைகள் தான் பிரதான பிரச்சனையாக முன்வைத்தது என்கின்ற அடிப்படையிலே எப்போதும் இந்த இன அழிப்பு என்கின்ற கோதாவுக்கு கீழாக மலையக பிரச்சனைகள் ஐநா மன்றத்திலே முன்வைக்கப்படவில்லை. அவை அறிக்கையிடப்பட்டிருந்தாலும் கூட அவை முன்னிலைப்படுத்தப்படவில்லை என்று நான் சொல்வேன். எனவே இந்த வருட அறிக்கையிலும் கூட அவர் சுட்டிக்காட்டி இருப்பது அந்த மக்களின் காணி பிரச்சினை, வாழ்விட பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற வலியுறுத்தலை அவரது அறிக்கையிலே ஐநா இலங்கை வந்து சென்ற ட்ரக் நினைக்கிறேன் அவருடைய பேர், வால்டர் ட்ரக், அவர் அவர் முன்வைத்திருக்கிறாரே தவிர இந்த நாங்கள் எதிர்பார்க்கின்ற நிசாவின் எதிர்பார்ப்பு போன்ற அந்த ஒட்டுமொத்த இனவழிப்பு என்பதற்கு கீழாக அது முன்வைக்கப்படவில்லை. அது ஒரு சந்தர்ப்பம். இதற்கு முன்னதான சந்தர்ப்பம் ஒன்றை நான் சொல்வேனாக இருந்தால் அது மிக முக்கியமானது நினைக்கிறேன். வால்டர் ட்ரக்கின் அறிக்கையை விட தேசிய அறிக்கையாக தொமோயா உபகோட்டா அவர்கள் இலங்கைக்கு வந்துவிட்டு சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் பின்னதான அறிக்கை இதைவிட விரிவானதாக இருந்தது. அந்த விரிவானது என்பதை இன்னும் சுருக்கமாக சொல்வதென்றால் இலங்கையிலே அதாவது அவர் வந்தது வந்து சமகால அடிமைத்துவம் சம்பந்தப்பட்ட அறிக்கையிடல், கண்டெம்பரரி ஃபார்ம்ஸ் ஆஃப் ஸ்லேவரி என்கின்ற அறிக்கையாளர் தான் வந்திருந்தார். அவரது அறிக்கையின் பிரகாரம் இலங்கையிலே மலையக பெருந்தோட்ட பகுதிகளிலே வாழ்கின்ற மக்கள் அரை அடிமை நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ப என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக ஐம்பத்தொன்று முதல் அறுபது வரையான உறுப்புகளின் ஊடாக, அந்த அறிக்கையின் உறுப்புகளின் ஊடாக மிக தெளிவாக ஒவ்வொரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்.
எனவே இன்னும் சுருக்கமாக இந்த பதிலுக்கான முடிவை முடிவெடுப்பதாக இருந்தால், எனவே மலையக நிலை தமிழர் என்கின்ற நிலையில் இன அழிப்பு என்பது முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்பார்ப்பு கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் மலையகத்தில் மலையக நிலையில் இன அழிப்பு என்பது இரண்டாம் பட்சமாக, அது சமூகத்திற்குள்ளேயே கூட, அதை விட இன அழிப்பு என்பது இரண்டாம் பட்ச நிலையில் என்று இந்த அபிவிருத்தியில் பின்தள்ளி நிற்பது அல்லது அபிவிருத்தியில் புறக்கணிக்கப்பட்டிருப்பது, அதன் காரணமாக அடிமைகள் போல வாழ வைக்கப்பட்டிருப்பதுதான் முன்னிலைப்படுத்தப்பட்டிரு முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொதுமைப்படுத்தலில் இந்த அறிக்கையிடலில் உள்ள இருக்கக்கூடிய மாறுபட்ட அம்சங்களே அங்கு செல்வாக்கு செலுத்தும் என நினைக்கிறேன்.
ஓகே, இப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது மலையக மக்கள் சார்ந்தும் இவ்வாறு போர் காலத்திலும் போருக்கு பின்னரும் போர் அந்த காலகட்டத்தில் கூட நேரடியாக நுவரெலியாவாக இருக்கும் பதுளை, அதே போன்று கொழும்புகள் கொழும்புகள் வாழுகின்ற தமிழர் அனைவரும் தமிழர் தான். இங்கு வடக்கு கிழக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தவர் மட்டக்களப்பு அம்பாறை என்று இல்லை, இங்கு நுவரெலியாவில் வந்தவரும் தமிழர் தான். அப்ப இங்கு அந்த நேரத்தில் இருந்த கெடுபிடிகள் பிரச்சனைகள் நேரத்தில் மலையக தமிழர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் கைது செய்யப்பட்ட நிலைமை இருக்கிறது. இவ்வாறு பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆஹ் இந்த பிரச்சனை இவ்வாறு இருக்கும்போது ஏன் மலையக மக்கள் சார்பு இந்த பிரச்சனை தொடர்பாக பேசுவதற்கு ஏன் ஒரு பிரதிநிதி ஐக்கிய நாடுகள் சபைக்கு அது மனித மனித உரிமைகள் பேரவைக்கு ஏன் செல்லக்கூடாது?
இப்போ திலகராஜா அவர்கள் சொன்ன அந்த பதிலை வைத்து பார்க்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார் சில விடயங்கள் என்னோட கருத்து ஒத்து போகவில்லை என்று. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. என்னென்று சொன்னால், இப்ப இந்த அதாவது மலையக தமிழர்களுடைய பிரச்சனைகளை வந்து ஒரு இனப்படுகொலை சார்ந்தவர்கள் பார்க்காமல் அவர்கள் இது வந்து கொன்டெம்பரரி ஃபார்ம் ஆஃப் ஸ்லேவரி, அதாவது அடிமைத்தனமான, உங்களுக்கு தெரியுமா, இப்ப இந்த முந்தைய காலங்களில் நிறைய அடிமை அடிமைப்படுத்தப்பட்ட வரலாறுகள் நிறைய இருக்கின்றது அல்லவா? இப்ப அப்படி விடயங்களை டீகோலனைசேஷன் ப்ராசஸ் பற்றி கதைக்கும் போதோ அப்படியான விடயங்களை பற்றி கதைக்கும் போது அவர்கள் இதற்கு இன்னொரு வடிவம் கொடுக்கிறார்.
ஆ. ம்.
தமிழ், அதாவது இலங்கையில் தமிழர்கள் பாதிக்கப்படுவதை அவர்கள் வேறு வேறு வடிவங்கள் கொடுக்கிறார்கள் தவிர தவிர ஜெனசைடு என்று அவர்கள் அந்த அதற்கு ஒரு உருவம் கொடுக்க விரும்பவில்லை என்றுதான் பார்க்க வேண்டி இருக்கின்றது.
ம்.
அவர் சொன்னதை நானும் சொல்கின்றேன். அவர் என்னுடைய கருத்திலிருந்து எந்த ஒரு விதத்திலுமே வேறுபடவில்லை என்று நான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஐநாவின் உடைய இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்து சில சில நபர்கள் தான் முக்கியம் என்றும் சில இனங்கள் தான் முக்கியம் என்றும் அவர்கள் மேல் கை வைத்தால் அதை உடனடியாக ஜெனசைடு என்று கூவிக்கொண்டு வருகின்றார்கள். இன்று இன்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த இன்றைய நாளே காலையில் காசா பற்றி பேசப்பட்டது. ஏர்ஜென்டாக, அதாவது ஒரு ஏர்ஜென்ட் மீட்டிங் என்று சொல்லி இந்த ஹால்ல வந்து காசா சம்பந்தமாக ஒரு மீட்டிங் நடந்தது.
ஆ.
அது ஜெனசைடு என்றுதான் அவர்கள் அதை பிரகடனப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது காசாவுக்கு அப்படி இருக்கின்றது, பலஸ்தீனத்திற்கு அப்படி இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது ஏன் தமிழர்கள் மட்டும் இந்த உலகத்தினர் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. தமிழர்களுக்கு பிரச்சனை நடப்பதை இந்த உலகத்திற்கு மூடி மறைக்க முடியாமல் இருக்கின்றது. எனவே அதனை சிறுமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி அங்கே கொஞ்சம் காணாமல் ஆக்கப்படுவது, இங்கே கொஞ்சம் போக்குவரத்து நடக்கிறது நடக்கிறது, இங்கே கொஞ்சம் பிள்ளை பிள்ளைகளுக்குரிய சில பிரச்சனை இருக்குது, இங்கே கொஞ்சம் பெண்களுக்குரிய பிரச்சனை நடக்கும் கூட அதே மாதிரி தான் மலையக மக்களுக்கும் வந்து ஸ்லேவரி தான் அங்கே நடக்குது தவிர இனப்படுகொலை இல்லை என்று எங்களை பிரித்தாண்டு இந்த இந்த சொற்களை சொற்கள் மூலமாக எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனையை மினிமைஸ் பண்ணி கொண்டிருக்காங்க.
ஆ, ஆ,
எனவே இந்த ஒரு ஆபத்தை தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகின்றேன். என்னுடைய கருத்திலிருந்து ஒரு துளியாக வேணும் திலகராஜ் அவருடைய கருத்து வேறுபடவில்லை என்பதனை சொல்லிக் கொள்கின்றேன்.
ஆ.
ஏனென்றால் எங்கள் நாங்கள் இருவருமே தமிழர்கள், எங்களுடைய உணர்வுகள் ஒன்றாக இருப்பது போலவே இங்கே இந்த கருத்தும் வேறு வேறுபட்டு எனக்கு தெரியவில்லை.
ஆ, அதாவது ஆஹ், இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு இருக்க பிரச்சனை, அதாவது இங்கு ஒரு பகுதியினருக்குத்தான் நீங்க சொல்லும் பிரச்சனை இருக்கிறது, இந்த பகுதியினருக்கு இந்த பிரச்சனை இல்லை, ஆஹ், கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம்களோ அல்லது அங்க இருக்கின்ற தமிழர்களுக்கோ இந்த பிரச்சனை இல்லை, இதுதான் ஆஹ், சுட்டிக்காட்ட வருகின்றார்கள். அதுதான் அங்க இருக்கின்ற பிரச்சனை.
ஆமா, இந்த இந்த அந்த பிரிச்சாளர் எப்படி அவங்க பாரா பாக்குறாங்கன்னு சொன்னா, இப்ப கச்சதீவை கொண்டு வந்து தமிழர்களை, இந்திய தமிழர்களையும் ஈழத்தமிழர்களையும் பிரிக்க பார்க்கின்றது இலங்கை அல்ல இல்ல நீங்க பாக்குறோம்.
அதுதான் நீங்க சொல்ல வருகின்ற விடயம் சுருக்கமாக. ஆ, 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 சரிங்க.
அது அதை பற்றி கதைச்சாலே பெருசா வெடிக்குது.
ஆ,
அதே மாதிரி மலையக தமிழர்களை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய டெமோகிராபிக் எங்களோட சேஞ்ச் கொண்டு வராங்க, எங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கின்றாங்க.
ஆ, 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 ஆ,
இப்ப தமிழர்கள் வந்து அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில இல்ல.
ம்,
அங்க ஈழத்தமிழர்கள் என்று சொல்பவர்கள் எல்லாமே வந்து காணாமல் ஆக்கப்பட்டு கத்தி கொடுக்காங்க. ஆனா அரைவாசி பேர் அங்கதான் இருக்காங்க, புலம்பெயர் மக்களாக அங்க போயிருக்கிறாங்க என்று சொல்லி புலத்தையும் நிலத்தையும் பிரிப்பது.
ம், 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 ஆ,
ஆஹ் மலையக தமிழர்கள் அது அதை ஒரு ஒரு தனியான ஒரு ஒரு சமூகமாக அடையாளப்படுத்துவது, முஸ்லிம் மக்களை இன்னொரு த தனி அடையாளமாக உருவப்படுத்துறது என்று சொல்லும் பொழுது இதெல்லாம் ஒரு அவர்கள் இலங்கை கையாளுகின்ற அந்த உத்திக்குள் ஐநாவும் விழுந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம்.
எனவே நாங்கள் தமிழர்களாக முதலா முதலாவது எங்களை வெளிப்படுத்த வேண்டும்.
அதாவது இந்த அஹ், ஓ, பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓ, அதாவது அந்த ஒற்றுமையா இருக்கின்ற ஒரு கு- கூட்டத்தை அஹ், பொதுவாக முன்னர் சாதாரண ஒரு கதைகள் இருக்கின்றன. அந்த ஒட்டுமொ ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டாக இருக்கின்றவர்களை பிரிக்கும் போது அல்லது அந்த ம், கொள்கையை மாற்றும் போது அவர்களுக்கிடையில் பிரிவினை ஏற்பட்டு பிரச்சனைகள் வருகின்ற நிலைமை ஏற்படும்.